ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சிவபக்தர்களால் மறக்க முடியாத ஒரு நாளுங்க. ஏன் சொல்லப்போனால் இந்த ஒரு நாளுக்காக தான் சிவபக்தர்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க ஒரு நாள் தான் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம அந்த நாளை நெருங்கிட்டோங்க. இன்னும் ஒரு சில தினங்கள் தான் இருக்குது. இந்த அற்புதமான நாளை நீங்கள் தவற விடாமல் வழிபாடுகள் வந்து செய்யுங்க. அந்த ஒரு சிறப்பு மிக்க நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி தாங்க. மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட இந்த மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஒரு நாள் சிவபக்தர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் அடையணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கக்கூடிய இந்த ஒரு நாளை யாருமே வந்து தவற விட்டுறாதீங்க. பொதுவாக இந்த நாள் பூலோக மக்களுக்கு வரப்பிரசாதமாக கிடைத்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவனை வழிபாடு செய்யறதுக்கு நிறைய நாட்கள் இருக்குது, விரத நாட்கள் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த நாளுக்காக தான் நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்நாள் இருக்கக்கூடிய கர்மாக்கள் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உரிய ஒரு சிறப்பான நாள்னா அது மகா சிவராத்திரி மட்டும்தான். சிவபெருமான் அழிக்கும் கடவுள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் அழிக்கக்கூடியது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்மாக்களின் அடிப்படையில் தாங்க செய்வார். அப்படி நம்முடைய கர்மாக்கள் எல்லாம் சரியாகணும், இந்த வினைகள் எல்லாம் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா சிவபெருமானை நம்ம தஞ்சம் அடையணும், அவருடைய காலடியில் நமக்கு இடம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கர்மாக்கள் அனைத்தும் நீக்கப்படணும். கர்மா அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் தான். இதை நம்ம எப்படி வெளிப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி தான் நமக்கு கர்மாக்களானது இருக்கும். இந்த கர்மாக்கள் இல்லை அப்படின்னா மறுபிறவிகளே வந்து இருக்காது. ஸோ மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். அப்படி ஒரு சிறப்புமிக்க இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவர்களும் இந்த நாளில் எம்பெருமானை வந்து வழங்கினா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் இந்த நாளில் தாங்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்காரு. அக்னியின் சுரூபமாக காணப்படக்கூடிய எம்பெருமான் மகிழ்ச்சியாக இருந்திருக்கக்கூடிய இந்த ஒரு இரவு அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இரவு தான். இந்த நாளில் விடிய விடிய கண் விழித்து எம்பெருமான் ஈசனை நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து கொடுப்பாரு. இது சிவபக்தர்கள் பலர்கிட்டும் இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நீங்கள் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும், என்ன மாதிரியான விரத முறைகள்லாம் இருக்கணும் அப்படின்றத பற்றிலாம் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நிறைய நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குங்க. அதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். சொல்லப்போனால் நம்முடைய வாழ்நாளில் நம்ம மறக்க முடியாத, கேட்டாலும் திருப்பி கிடைக்காத இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. கடவுளால் கொடுக்கக்கூடிய வரங்கள் அப்படிங்கிறது எப்போவாது தான் நிகழும். அந்த அதிசயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக நாமளும் எம்பெருமான வழிபாடுகள் செய்து வேண்டிய வரங்கள் செல்வங்கள் எல்லாமே வந்து பெற்றுக்கலாம். நம்முடைய நாட்டில் திரும்பக்கூடிய திசை எல்லாமே சிவபெருமானுக்கு ஆலயங்களானது அமைக்கப்பட்டு வழிபாடுகள் எல்லாம் நடத்தப்படுது. இந்த நாளில் கண்டிப்பாக சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. கூடவே சிவன் பார்வதிக்கு திருமணமாகி இருக்கக்கூடிய இந்த நாளில் திருமணமாகாத பெண்கள் எல்லாம் விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனம் விருப்பம் போல மாப்பிள்ளை அமைவாங்க. திருமணம் ஆன பெண்களாக இருக்கீங்கன்னா கணவருடைய ஆயுளுக்காக இந்த விரதம் இருக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எம்பெருமானுடைய அருளால் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைப்பதற்கு இந்த விரதத்தை தவறாமல் வந்து இருந்து பாருங்க. யாருக்கெல்லாம் மகா சிவராத்திரியில் விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சிவபெருமானை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்கள மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே எந்த ஒரு நாட்களாக இருந்தாலுமே கூட கிரக மாற்றங்கள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லாருக்கும் பலன்களும் சரியாகவே கிடைக்கும். அப்படி நம்முடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும், அதாவது நல்ல விஷயங்களாகவும் இருக்கலாம், தீய விஷயங்களாகவும் இருக்கலாம், அது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது கிரக மாற்றத்தின் மூலமாக மட்டும்தான் வந்து ஏற்படும். ஸோ அதுக்கு முக்கியமாக நம்ம ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வரிசையில் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மகர ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில நிகழ, மேலும் வருங்காலத்தில் நிகழக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப ரொம்ப சாதகமாக தாங்க இருக்குது. அதாவது இந்த டைமில் உங்களுக்கு மூன்றாவது வீட்டை அதுவும் உயர்ந்த நிலையில் பயிற்சிக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இதனால் நீங்கள் வேலை தொடர்பான விஷயங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்க போகுது. காரணம், இந்த நாட்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் கல்வி சார்ந்த விஷயங்களை பார்க்கையில் வரக்கூடிய காலகட்டங்கள் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது நான்காம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே ஆறாவது வீட்டில் தங்கி இருக்க போகிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா போட்டி பணிகளில் எல்லாம் உங்களை முன்னோக்கி அழைத்து செல்லக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. அதே தாங்க குடும்ப விஷயங்களிலும் நீங்கள் பொதுவாக ஒரு கலவையான பலன்களை தான் இந்த டைமில் பெற போகிறீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த முடிவுகளை எல்லாம் பெறத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் குருவினுடைய ராசியில் வந்து காணப்படுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாட்கள் எல்லாமே வந்து சிறப்பாக தாங்க இருக்க போகுது.
மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய குடும்ப உறவுகளில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் காணப்படும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணுமோ அதை எல்லாத்தையுமே உங்களால் செய்ய முடியும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய காதல் சார்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நிலை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாத காலத்திற்கு சுக்கிரன் உச்ச நிலையில தான் இருக்க போகிறாரு. சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கும் பொழுது காதல் சார்ந்த விஷயங்கள் நல்லா தானே இருக்கும். ஏன்னா காதல் மற்றும் சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து சுக்கிரன் தாங்க. ஸோ இவர் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய காதல் விஷயங்களும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உறவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கையில் வரக்கூடிய நாட்களில் மகர ராசி அன்பர்களே நீங்கள் சிறப்பான பலன்களை பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுவரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை எல்லாம் கூட நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பொறுத்து நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாங்க. ஏழாவது வீட்டில் எந்த முறையில் நீண்ட கால எதிர்மறையான தாக்கமும் வந்து உங்களுக்கு இல்லைங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். ஏன்னா சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய டைமில் செவ்வாயினுடைய நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அதனால் நிதி சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குது. உங்களுடைய லாப வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நிலையானது ரொம்ப நல்லா இருக்கிறதுனால, செல்வத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய குருவும் லாப வீட்டில் இருக்கிறதுனால இது போன்ற சிறப்பான அம்சங்களானது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்களில் வருமான ஆதாரங்கள் எல்லாமே வந்து சிறப்பாகவே இருக்குங்க. நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குது. ஸோ முயற்சி சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்ல ஒரு பலன்களை தான் மகர ராசி என்பர்களும் அடைய போகிறீங்க. மேலும் வரக்கூடிய நாட்களில் கிரகநிலைகளினுடைய ஆராய்ச்சியின் படி பார்க்கையில் ஆரோக்கியம் அப்படின்றது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இது வரைக்கும் நீங்கள் பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. அதாவது ஏதாவது நோயின் காரணமாக நீங்கள் மெடிசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவீங்க. நல்ல ஒரு கிரக மாற்றங்கள் இருக்கும் பொழுது உடல்நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அதாவது இது போன்ற கிரகங்கள் மட்டும்தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களுக்கும் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. அப்படி பார்க்கையில் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் லக்னம் இல்லைன்னா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. பொதுவாக ரெண்டில் சனி இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. சனியினுடைய ஆதிக்கத்தின் காரணமாக மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் விலகி இருப்பதற்கு எளிமையாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்துக்கோங்க, நல்லதே நடக்கும்.
பரிகாரமாக கணபதி அதர்வஷ தினத்தை நீங்கள் தவறாமல் வந்து பாராயணம் செய்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். படிக்க தெரியாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய கணபதியை நீங்கள் மனதார வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். எந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு எளிமையாக இருக்கோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். இந்த பதிவில் மகர ராசி நேயர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எத்தகைய சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.